தாய்நகர் 43. தாய்நகர் 43. சாந்தகுமார் சார்.
சாந்தகுமார் வேற எத்தனை வாங்குறாரு?
புக் பண்ணது. தாய்நகர் 130. தாய்நகர் 130. பேர் மேடம்? இருக்கீங்களா? வாங்க வாங்க வாங்க. இதான் கருத்து. தாய்நகர் 53. தாய்நகர் 53.
live.
53 தாய்நகர். மேடம் பேர் சொல்லுங்க. செல்வராஜ் சாரா? செந்தில்குமார், உமர் சாத்தி. 53 தாய்நகர். தாய்நகர் 51. தாய்நகர் 51. விஜய் சார் கஸ்டமரா?
ஹலோ.
விஞ்ஞானமூர்த்தி.
என்ன வந்து சொல்லு.
தாய்நகர் 51.
ஏசி விடணும் ஆசை. ஆனால் எல்லாத்துக்கும் ஸ்டவ் வந்து இருக்கும்.
தாய்நகர் 51.
எனக்கு, டாடிக்கு, அப்புறம் நம்ம ஊரில் ஒரு ரெண்டு அடுப்பை கிளம்ப வச்சிடலாம் போல்.
தாய்நகர் 59. தாய்நகர் 59.
ப்ரெஸ்டீஜ் அடுப்பு. ஏன்னா எப்போ தெரியுமா, ஃப்ரிட்ஜை வந்து ஃபஸ்ட்டு எப்படின்னா பெரிய சீட் அடிக்கணும்பா. ஏசி 5, ஃப்ரிட்ஜ் 5, வாஷிங் மிஷின் 5, TV 5, 20 இது முடிஞ்சிருச்சா?
தந்தை நகர் 45.
இந்த ஸ்டவ் 60 ஸ்டவ் சொல்ல நிறைய பேர் வரும். 60 ஸ்டவ், கிரைண்டர், இது கிரைண்டர் இல்லை, மிக்ஸி இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மிக்ஸி, அதுக்கப்புறம் ட்ராலி, ஸ்டவ்வு, அடுப்பு.
இந்த வந்திருக்காங்க சார், வந்திருக்காங்க.
ப்ரெஸ்டீஜ். அதே தான். மூணு இது வந்து நல்லா தான் இருக்குது. ஒரே மாதிரி வந்துச்சு அது.
தாய்நகர் 108.
ம் ட்ராலி ட்ராலி நல்லா இருக்குல்ல இது?
தாய்நகர் 108. தாய்நகர் 54. 108 வந்துட்டாங்களா? வந்துட்டாங்களா? 54 தாய்நகர். தாய்நகர் 54. இருக்கீங்களா? 54. வாங்க வாங்க வாங்க. தாய்நகர் 60. தாய்நகர் 60. 60. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ட்ராலியா?
60 முடிஞ்சுச்சா?
இப்போ வந்து ட்ராலி. இப்போ எல்லாத்துக்கும் வந்து ட்ராலி.